பழம் தான்
ஒரே ஒரு பழம் தான் சாப்பிடுவாங்க, அது பலாப்பழம்.
அதுவும் முடியாது.
தமிழ்நாட்டுல பலாப்பழம் சீசன் முடிஞ்சிச்சு. இப்போ கர்நாடகால இருக்கிறதுனால பலாப்பழம். ரஞ்சித், எங்க சொல்லு, இங்க வா. இங்க வந்து பலாப்பழத்தை பத்தி சொல்லு.
பலாப்பழம் நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கிற பழம், ஓகேவா?
ஆ
ஒரே ஒரு பழம், அது இந்த சைஸ் தான் எடுத்துப்பேன்.
ஆ
வெரி டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும், அவ்வளோதான். வேற என்ன டீட்டெயில் வேணுமோ கடைக்காரங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே. எப்படி இங்க சீசன் இப்போ இருக்கா?
ஆனா என்ன எடுத்தீங்க இந்த என்ன எடுத்தீங்க இந்த சீசன்?
ஆ
இன்னும் ரெண்டு மாசம் இருக்கும்.
ரெண்டு மாசம் இருக்கா இங்க? கழிச்சுதான்.
டேஸ்ட் பண்ணி பாருங்க. ஆ டேஸ்ட் பண்ணுங்க.
இந்தா. ரெண்டு மாசம் கழிச்சுதான். ஆனா இப்ப வந்துட்டு என்னது ஸ்பெஷலா இருக்கு இங்க.
ஓகே.